சிறப்பாக வளரும். அதனால் இது அதிகம் விளையும் நாடுகள் பார்ப்போம். தாய்லாந்து உலகில் முதலிடம், இந்தோனேசியா, மலேசியா, வியட்நாம். இந்தியா குறிப்பாக கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா மாநிலங்களில் ரப்பர் மரத்தின் வயது பார்ப்போம். ஒரு ரப்பர் மரம் 5-7 ஆண்டுகளில் தண்ணீரை லேட்டெக்ஸ் கொடுக்கத் தொடங்கும். இது சுமார் 25-30 ஆண்டுகள் வரை பயன்படும். ஒரு நாளில் எவ்வளவு லாடெக்ஸ் ரப்பர் கிடைக்கும் பார்ப்போம். ஒரு மரம் ஒரு நாளைக்கு சுமார் 30 முதல் 50 கிராம் வரை லாடெக்ஸ் சாறு லேட்டெக்ஸ் தரும். சராசரியாக ஒரு வருடத்தில் ஒரு மரம் 4-6 கிலோ ரப்பர் கொடுக்கும். இது வானிலை, மரத்தின் வயது, பராமரிப்பு ஆகியவற்றை பொறுத்து மாறும். லாட்டெக்ஸில் இருந்து தயாரிக்கப்படும் பொருட்கள். ரப்பர் லாட்டெக்ஸ் மூலம் ஆயிரக்கணக்கான பொருட்கள் தயாரிக்கப்படுகிறது. முக்கியமானவ பார்ப்போம். டயர்கள், டயர்ஸ் வாகனங்களுக்கு, காலணிகள், சந்தல், ஃபுட்வேர், கையுறைகள், கிளவ்ஸ், மருத்துவம், தொழிற்சல் துறை பயன்பாடு. ரப்பர் பாண்டுகள், பிளாஸ்டிக் பூச்சுகள், கன்வேயர் பெல்ட்கள், கன்வேயர் பெல்ட்ஸ், குழாய்கள், ஹோசஸ், இசைக்கருவிகள் பகுதிகள், ரப்பர் திண்டுகள், மாட்டுகளுக்கான படுக்கைகள், விளையாட்டுப் பொருட்கள், பால்ஸ், மேட்ஸ் எட்ஸெட்ரா. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம பேச்சா ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே.